வணக்கம். நாம் ஆரியில் வந்துட்டு ரேட் வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் என்கிறது தான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துருக்கோம். ஓகேவா? அப்போது நாம் ஆரியில் வந்துட்டு எப்படி ஒரு டிசைன் வந்துட்டு செலக்ட் பண்ணணும், சரியா? எப்படி நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட வந்துட்டு நம்ம எப்படி பேசணும், கஸ்டமருக்கும் நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப், நம்ம அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்கிறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே சூப்பராக அழகாக தெளிவாக வந்துட்டு வீடியோவை உள்ள வந்துட்டு நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஓகேவா? என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தேவையான அளவில் அதில் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கிடலாம், வேண்டாத வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? ரேட்டு வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன ரேட் அப்படின்னா விலை வந்துட்டு நம்ம வந்துட்டு நிர்ணயம் பண்ணுறது எப்படி, கஸ்டமர் வரும்போது தௌசண்ட்க்கு வந்தாங்கன்னா அதை வந்துட்டு எப்படி நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும், கஸ்டமர் வந்துட்டு நமக்கு ரூபாய் தருவாங்களா தரமாட்டாங்களா, எப்படி பேசலாம் என்னங்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். ஓகேவா? வீடியோ வந்துட்டு மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, நிறைய பேருக்கு என்னென்னா ரேட்டு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுல எங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு மன கஷ்டம் இருக்குது, எங்களால் வந்துட்டு கரெக்டான ரேட்டை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியலை, அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இப்போது ஒரு நோட் புக் வந்துட்டு கையில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு நோட் புக்கு ப்ளஸ் ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த sugar bead with five millimeter sugar bead sugar bead இது இவ்வளவு. ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க, இது இவ்வளவு, இந்த த்ரீ லேயர் மட்டும். ஓகேவா? இந்த த்ரீ லேயர் மட்டும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக நெக்குக்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் க ஹேண்டுக்கும், ஹேண்டுனா ரெண்டு ஹேண்டுக்கும் நம்ம வந்துட்டு ஹேண்ட் ஸ்லீவ்ஸ் ரெண்டு ஸ்லீவுக்கும் இந்த இது நெக் பாயிண்ட்டுக்கும் நம்ம வந்துட்டு இது இவ்வளவு இது இவ்வளவு நம்ம பண்ணுறோன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வாங்கலாம். ஓகேவா? அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வந்துட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோன்னா ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளவோ அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கிடலாம். ஓகேவா? அது உங்களோட ஆப்ஷன். அதுக்கப்புறம் இப்போது கொஞ்சம் கூட எலாபரேட்டாக அவங்களுக்கு வேணும். ஓகேவா? அவங்க வந்துட்டு இப்போது அமௌண்ட் வந்துட்டு கம்மியாக தான் வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூட நமக்கு வந்துட்டு ஹையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இப்போது இந்த த்ரீ லைன், ஓகேவா, புரிஞ்சுக்கோங்க. இந்த த்ரீ லைன் ஃபஸ்ட்டு வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. இந்த த்ரீ லைனுக்கு தான் நான் ஃபஸ்ட் அமௌண்ட் சொல்லியிருக்கேன். செகண்ட் வந்துட்டு சொல்லக்கூடியதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த sugar bead five millimeter sugar bead, okay, இந்த த்ரீ லேயர் இந்த த்ரீ லேயர் போக நாம் வந்துட்டு இந்த ஒரு லேயர், ஓகேவா, ஃபைவ் எம்எம் வச்சு நம்ம வந்துட்டு ரவுண்டில் ஹாஃப் சர்க்கிளில் கொடுக்கக்கூடிய இந்த டிசைனுக்கு வந்துட்டு இந்த டிசைன் இத்தோட முடியாது. சரியா? இது வந்துட்டு பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ஸ்லீவில் வரும். அதுக்கப்புறமா இது இவ்வளோத்தோட நின்னாச்சுன்னா, ஓகேவா, புரிஞ்சுக்கோங்க.
இது இவ்வளவோட நின்னாச்சுன்னா நாம் வந்துட்டு தௌசண்ட் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லலாம், தருவாங்கன்னா டூ ஹண்ட்ரட் சேர்த்து வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லை தரமாட்டாங்கன்னா தௌசண்ட் சார்ஜ் பண்ணி வாங்கலாம். ஓகேவா? இவ்வளவு டீட்டெயிலாக வந்துட்டு எந்த சேனல்லையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, தெளிவாக சொல்லித்தரேன், புரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போது நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் அப்படின்னா ஒரு எழுநூறுரூபா, எழுநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் உள்ள உள்ளது இப்போ பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போது அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் மேலே, ஒரு ஸ்டெப்னால் ஒரு ஸ்டெப் தான் மேலே. இப்போது இப் நம்ம வந்துட்டு நெக்குக்கும் ஹேண்டுக்கும் இது இவ்வளவும் கொடுத்துருக்கோம். இப்போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட இதை வச்சு நம்ம வந்துட்டு ரவுண்டாக ஒரு புட்டாஸ் ஒர்க்கு கொடுக்குறோம். ஓகேவா? இதை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு புட்டாஸ் ஒர்க்கு கொடுக்கும்போது இப்போது பேக்கு நெக்குக்கு வரும், ஃப்ரண்ட் நெக்குக்கு வராது. சரியா? ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. பேக்கு நெக்குக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு இருபது புட்டாஸ் ஆச்சும் வரும், இருபது புட்டாஸ். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட ஸ்லீவில் வந்துட்டு அதே மாதிரி ஒரு மேக்ஸிமம் பதினஞ்சு வந்துடும். ஓகேவா? ஃபுல் ஸ்லீவ்னா சொல்லவே வேண்டாம், அடிச்சு பிச்சு வந்துடும். அப்படி வரும்போது நாம் என்ன பண்ணலாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ இருக்கக்கூடிய ரேட் வச்சு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம வாங்கிக்கிடலாம். சரியா? இது வந்துட்டு ரேட் ஃபிக்ஸிங். ஓகேவா? இது இதுக்கானது. அதே மாதிரி இந்த இருக்குல்ல கோதுமை பீட் வச்சு இந்த மாதிரி டிசைன் வந்துட்டு அகெயின் கொடுத்தாங்கன்னா அது ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு த்ரீ லெவல் சொல்லியிருக்கேன். ஓகேவா? செவன் ஹண்ட்ரடுக்கு சொல்லியிருக்கேன், தௌசண்ட்க்கு சொல்லியிருக்கேன், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சொல்லியாச்சு. அதுக்கும் கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே அதை வந்துட்டு நம்ம எப்படி திறந்துருக்கிறதுனா இந்த மாதிரி இந்த நம்ம வந்துட்டு one two three four five இது ஃபைவ் ஸ்டெப். ஓகேவா? இந்த ஃபைவ் ஸ்டெப் வந்துட்டு நம்ம பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒன் வீக் நமக்கு வந்துட்டு எடுக்கும். அப்போ அந்த ஒன் வீக்குக்கு வந்துட்டு நமக்கு சேலரி வரணும் இல்லை, அதுக்காக தான் நாம் வந்துட்டு இதை கொஞ்சம் அதிகமாக கூட்டி வாங்கலாம். ஒரு எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வாங்கலாம். அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வாங்கலாம். என்னென்னா இப்போது இதில் வந்துட்டு நம்ம புட்டாஸ் ஒர்க்கை கொடுக்க மாட்டோம். என்னென்னா இதை வச்சு தான் நம்ம கொடுக்க மாட்டோம். ஓகேவா? அதே டைமில் சேம் இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா புட்டாஸ் ஒர்க்குக்கு நம்ம இந்த கோதுமை பீடில் கொடுப்போம், கட்டாயம் கொடுப்போம். ஓகேவா? அப்போது அப்படி கொடுக்கும்போது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரேட் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். சரியா? அதை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடணும். அப்போது நமக்கு வந்துட்டு டூ தௌசண்ட் வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஆரி இருந்த டைமில் வந்துட்டு இந்த ஒர்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு ரேட்டு வந்துட்டு நல்லாவே கம்மி ஆகுது. ஆனால் இருந்தாலும் ரேட்டு கம்மி ஆகுதுங்கெல்லாம் நம்ம திங்ஸ் ரேட்டு வந்துட்டு குறைய மாட்டேங்குது, திங்ஸ் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. அதனாலேயே நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுக்குறதும் கொஞ்சம் சிரமமான விஷயத்தில் தான் இருக்குது. ஓகேவா? இனி வந்துட்டு கொஞ்சம் ட்ரெண்டில் வந்துடும். என்னென்னா இப்போ எம்ப்ராய்டரி ஒர்க்குன்னு சேர்ந்து வருது, அதனால் ட்ரெண்டில் வந்துடும், கைவிட வேண்டாம். ஓகேவா? கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் படித்து வச்சிங்கன்னா சின்ன நம்மளோட பிள்ளைங்களுக்காச்சும் ஏதாச்சும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் கிராண்டாக வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணுன்னால போட்டுடலாம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது இவ்வளவும் சரியா? இந்த ஒரு டிசைன்லையே நாலு ரேட்டு வந்துட்டு நமக்கு பார்த்துருக்கோம். செகண்ட் இந்த இதுக்கு வருவோம். இது வந்துட்டு கொஞ்சம் கிராண்டான ஒர்க். சரியா? இந்த இதுக்கு வந்துட்டு நாம் எத்தனை லேயர் வருதுன்னு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பார்க்கணும். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட ரேட்டு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன ரேட்டில் நீங்கள் வந்துட்டு மே இது பார்க்குறீங்க, டிசைன் வந்துட்டு பார்க்குறீங்க, என்ன ரேட்டில் உங்களுக்கு வேணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். சரியா? இது தெரியாமல் சிலவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டிசைன் அவங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு பிடிச்சதை போடுங்க, ரேட்டை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். சரியா? ரேட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு போவாங்க. திருப்பி ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து சொல்லுவாங்க, இவ்வளோ ரேட் ஆகிடுச்சா, நான் எதிர்பார்க்கல, என்கிட்ட இப்போ காசு இல்லைன்னு சொல்லிட்டு கையை விரிச்சிட்டு போவாங்க. சரி, அதை அந்த ஒரு நிலைமைக்கு ஆளாகக்கூடாது. ஃபஸ்ட்டு ரேட்டை வந்துட்டு பேசி வாங்குங்க. ஓகேவா? இப்போது இது வந்துட்டு நம்ம பார்ப்போம். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம த்ரீ லேயர் செயின் போட்டிருக்கோம். Sugar bead, stone chain, sugar bead, stone chain, five M M. சரி, அப்போது one two three four five. இப்போது இதில் வந்துட்டு நம்ம ஃபைவ் ஸ்டெப் போட்டிருக்கோமா? ஃபைவ் ஸ்டெப் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த திலகம் ஷேப் இந்த மாதிரி ஒரு டிசைன், இது வந்துட்டு டிசைன் கிடையாது, இது சும்மா ஜஸ்ட் ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தது. இது கொஞ்சம் கூட எலாபரேட்டாக நம்ம ஏதாச்சும் இங்கே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃப்ளவரோட டிசைன் இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்து, இல்லைன்னா பீகாக் அந்த மாதிரி ஏதாச்சும் த்ரீ டி ஒர்க் அது எப்படி அது எல்லாமே வச்சு நம்ம கொடுத்தோன்னா இது வந்துட்டு ஒரு ப்ரைடலாகவே மாறிடும். புரியுதா? இது வந்துட்டு ஒரு ப்ரைடலோட லுக்குக்கு வந்துடும். மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்துட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு நாம் வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிக்கிடலாம். ஓகேவா? யாரும் எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. சரியா? இப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு ரேட் வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம், எப்படி என்ன பண்ணணுங்கிறது கொஞ்சமாச்சும் ஐடியா கிடச்சிருக்கும். சரியா? நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு சூப்பராக விலை வந்துட்டு எப்படி நிர்ணயம் பண்ணுறது, ரேட்டை வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்ங்கிறது சூப்பராக அழகாக ஒரு சின்ன ஒரு வீடியோவாக நம்ம வந்துட்டு பார்த்தாச்சு. ஓகேவா? உங்களுக்கு வந்துட்டு விலை எப்படி நிர்ணயம் பண்ணுறது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்குமே, புரியணும். ஓகேவா? புரிகிற அளவுக்கு நான் வந்துட்டு தெளிவாக சொல்லி தந்திருக்கேங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்துட்டு நிறைவு பெறுது. ஓகேவா? தொடர்ந்து வரக்கூடிய வீடியோஸுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஓகேவா? அதனால் வரக்கூடிய வீடியோஸை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணி பாருங்கள். என்னென்னா உங்களை நான் மோட்டிவ் பண்ணுறது மாதிரி என்ன மோட்டிவ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பதில் வந்துட்டு எனக்கு ஒரு லைக் மட்டும்தான். ஓகேவா? கமெண்ட் தான் யாரும் பண்ணுறது கிடையாது, ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்களேன்.
உங்களுக்கு வந்துட்டு அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அழகாக சூப்பராக புரியிறது மாதிரியும் ஆரியை வந்துட்டு முன்ன நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம், அதை வந்துட்டு எப்படி நம்ம முன்னேற்றி கொண்டுடலாம்ங்கிறது சூப்பராக தெள்ள தெளிவாக வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு ஆன் the வேல வந்துட்டே இருக்குது. ஓகேங்க, சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகேவா? இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி.